கலை சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ஃப்ரண்ட் டாட்டு எப்படி அளவெடுத்து பிடிக்கிறீங்கன்னு. அவங்களுக்காக இந்த வீடியோ. நான் பட்டி ஜாயிண்ட்லேருந்து இந்த கப்பு டாட் வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் எடுப்பேன். 2.75. அதுலேருந்து ஊக்கு பட்டி பிடிக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு விட்டுறணும். அப்போ 3 இன்ச்சு வந்துடும். 3 சேர்த்து 3 இன்ச்சு வருதா? 2.75 1/4 3. இங்கே டாட்டு பார்க்கணும், உள்ளுக்குள்ளே எவ்வளோ துணி விட்டுருக்காங்கன்னு, டாட் பிடிச்சிருக்காங்கன்னு. கரெக்டாக 1.5 இன்ச் வருது. அதையே ப்ளஸ் பண்ணிக்கோங்க. 3 கூட 1.5 ப்ளஸ் பண்ணிங்கன்னா 4.5. அதுதாங்க 4.5 அந்த மெஷர்மெண்ட்டு. அப்படியே வச்சு வரைஞ்சிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க, கரெக்டாக 4.5 தான். இந்த இடத்துல கரெக்டாக ஒரு நாச் போட்டுக்கோங்க. இது அப்படியே மடக்கணும். நம்ம எடுத்து அதே அந்த எக்ஸ்ட்ரா எடுத்த 1.5 இன்ச்சு அப்படியே வச்சு மார்க் பண்ணி, நார்மலாக கப்பு ஷார்ப்பாக வேணாம், நார்மல்னால் 2.5 இன்ச் எடுத்துக்கோங்க. 2.5 இன்ச்சில் இப்படியே டாட் பிடிச்சிருங்க. கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும்னா 3 இன்ச் எடுத்து டாட் பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவுலேருந்து 1 இன்ச்சு எடுத்துக்கணும் கப் டாட்டு. இந்த நீங்கள் முன்னாடி வர டாட் வந்து இந்த அளவுலேருந்து 1 இன்ச்சு பார்த்துக்கோங்க. இங்கேருந்து 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி 1/4 இன்ச்சுக்கு தான் நான் விட்டுருந்தேன். அந்த 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பிடிச்சிக்கணும். இது ஒரு டாட்டு. இது அப்படியே நாச் போட்டுக்கலாம். அப்படி இந்த டாட்டை வச்சு இங்கேருந்து 1.75லேருந்து 2 இன்ச் எடுத்துக்கலாம். இந்த மெயின் டாட்லேருந்து நான் 2 இன்ச் எடுக்கிறேன். இங்கே வந்து 1/4 இன்ச்சை விட எக்ஸ்ட்ரா எடுத்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கே 2 இன்ச்சு அதே அளவு தான். இங்கே மட்டும் கொஞ்சம் அளவு மாதிரி 2.5. நான் இந்த மெத்தடில் தாங்க அளவெடுத்து கட் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.